ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை பூண்டு போட்டு புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் நல்ல ஒரு கைப்பிடி ஹேண்ட்ஃபுல்லாக ஒரு கருவேப்பிலையை எடுத்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டுட்டு பூண்டு ஒரு 5-6 பல் நல்லா கட் பண்ணி போட்டுட்டு இந்த கருவேப்பிலை நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து பவுட்ரு மாதிரி ஆகணும். தொட்டால் அது மாதிரி உடையிற லெவலுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கருவேப்பிலை சாப்பிட்றதுனால முடி நல்லா வளரும். ரத்த சோகெல்லாம் வந்து நமக்கு வந்து இந்த கருவேப்பிலை சாப்பிட்டா வரவே வராது. இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது தனியாக ஓரமாக இருக்கட்டும். சர்க்கரை நோயாளிங்களாம் வந்து இந்த கருவேப்பிலை சாப்பிட்டா ரொம்பவே நல்லது. மறுபடியும் பேனில் வந்து ஆயில் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணி நல்லா பொரிய விட்டுருங்க. பொதுவாக நம்ம கருவேப்பிலை வந்து எதுக்காக சமையலில் ஆட் பண்ணுவோன்னா செரிமானத்துக்காக தான். அது செரிமானத்தன்மை வந்து அதிகப்படுத்தும் கருவேப்பிலைங்கிறத. சின்ன வெங்காயம் ஒரு 20-30 சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, 10 பல் பூண்டு, இதெல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்க விடுங்க. நல்லா வதங்கணும். ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா புளி ஊற்ற போகிறோம். ஸோ தக்காளி கம்மியாக ஆட் பண்ணால் போதும். இந்த தக்காளி வதங்கிறதுக்கு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கேற்ப மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பார் தூள் ஒரு டீஸ்பூன். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த அந்த கருவேப்பிலை பூண்டு போட்டு அரைச்சி பொடி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவோட இந்த பொடியெலாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் நல்லா வணக்கி விடுங்க. சூப்பராக இருக்கும் இந்த கருவேப்பிலை குழம்பு. குழந்தைங்களுக்குலாம் கொடுத்தா ரொம்பவே நல்லது. ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளியையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டால் கொஞ்ச நேரத்துலேயே வந்து மூடி போட்டு மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்து குழம்பு வந்து இந்த அளவுக்கு நல்லா திக்காகிடும். இது சாதத்தில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான் ரெடி ஆகிடுச்சு. சத்த நேரத்தில் பண்ணிடலாம். கருவேப்பிலை வந்து நம்ம வந்து நார்மலாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, தனியாக எடுத்து வச்சுருவாங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் லைட்டாக வெல்லம் போடுறதுனா போட்டுக்கலாம். வெல்லம் போட்டால் அது ஒரு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. சுட சுட சாதத்தில் இந்த கருவேப்பிலை குழம்பு போட்டு ஊற்றி சாப்பிட்டோன்னா செம்மையாக இருக்கும். புளிக்குழம்பு வச்சுட்டு நம்ம வந்து அப்பளம் பொரிக்கலைன்னா எப்படி? ஸோ அப்பளமும் வச்சு இந்த கருவேப்பிலை புளிக்குழம்பு வச்சு சேர்த்து சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். நான் லைட்டாக கொஞ்சம் போண்டா செஞ்சுட்டு இந்த அப்பளத்தை வச்சுட்டு இந்த அப்பளத்தோட இந்த வெள்ளை சாதம் இந்த குழம்பு போட்டு பெரட்டி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து கொங்கு நாட்டு ஸ்டைலில் ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாலாக அரிஞ்சிக்கலாம். இது பிஞ்சு நம்ம தோட்டத்திலே படித்த கத்திரிக்காய் இது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உள்ளே செக் பண்ணிக்கோங்க. சொத்தை எது இருந்தால் அது வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நாலாக எல்லா கத்திரிக்காவும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பேனில் ஆயில் ஊற்றிக்கலாம். இது வந்து நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் தான் இந்த புளிக்குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் நல்லா தாராளமாக ஊற்றிக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கத்திரிக்காய் இப்படி நாலாக கட் பண்ணால் தான் மசாலாலாம் உள்ளே இறங்கும். ஃபுல்லாக இந்த மாதிரி போட்டு அந்த எண்ணெயில் மீடியம் ஃப்ளேமில் தான் வறுக்கணும். சப்போஸ் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டிங்கன்னா வெளியே வெந்திருக்கும், உள்ளே வெந்திருக்காது. பாருங்கள், லைட்டாக அப்படியே கலர் சேஞ்ச் ஆகுதா? இந்த கலர் சேஞ்ச் ஆகி நல்லா ஷைனிங்காக ஆகும், பள பளன்னு இருக்கும். அப்போக்கே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். சிம்லேயே வச்சு ஒரு 10 to 15 minutes மீடியமாக அப்படியே பெரட்டி விட்டுட்டே இருங்க. நல்லா அந்த தோல்லாம் சுருங்கி நல்லா ஷைனிங் ஆனதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் இன்றைக்கி இப்போ இருக்க டிஃப்ரென்ஸும் நல்லாவே வெந்துருச்சு. எல்லா சைடும் இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் இதை வந்து தனியாக மாற்றி வச்சுக்கலாம் ஒரு பிளேட்டில். இது தாராளமாக 5 பேர் சாப்பிட்லாம் இந்த குழம்போட அளவு. இப்போ அதே பாட்டில் சின்ன வெங்காயம் ஒரு 20 போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 5-6 பல், இஞ்சி ஒரு சின்ன துண்டு. இது எண்ணெயில், இந்த நல்லெண்ணெயில் நல்லா வதங்கணும். நல்லெண்ணெய் பிடிக்கலன்னா கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஒரு 2 தக்காளி. இது வந்து புளிப்பு, நம்ம புளியும் ஆட் பண்ணுவோம். ஸோ தக்காளி புளிப்பை பார்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு. இது நல்லா அந்த தக்காளிலாம் அங்கே பாருங்கள், தோல் மட்டும் தனியாக பிரிஞ்சு வர வரைக்கும் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கணும். மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன். ஏன்னா ஏற்கனவே மிளகு போட்டிருக்கோம், காரம் அதுக்கு தகுந்தாப்புல அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது 2 தூளோடையும் அதிகமாக நம்ம வந்து மல்லித்தூள் சேர்க்கணும். இந்த குழம்புக்கு மல்லித்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் சேர்க்கணும். 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், குழம்புத்தூள் 1 டீஸ்பூன். இது வந்து சிம்மில் இருக்கணும். இந்த மசாலா போடும்போது சிம்மில் வச்சுட்டு 2 நிமிஷம் கிளறிட்டு உடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா மசாலா கரிஞ்சிரும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அரைச்சிக்கலாம். சூடாக போட்டிங்கன்னா மிக்சி ஜார் ஹீட்டில் வெளியே தெரிச்சிரும். ஸோ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் வந்து நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே பேனில் ஆயில் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் ஒரு டீஸ்பூன். வெந்தயம் கண்டிப்பாக போடணும் புளிக்குழம்புக்கு. இந்த கடுகு, வெந்தயம், உளுந்தம்பருப்பு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே சின்ன வெங்காயம் போட்டு வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சமாக அதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் போதும். ஏன்னா குழம்போடு கடிச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் எவ்வளோக்குள்ளே நிறையா போட்டிங்களோ அவ்வளோக்குள்ளே டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணும்போது தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த நல்ல எண்ணெயில் நல்லா வதக்கணும். ஏன்னா நம்ம வதக்குனா தான் இந்த குழம்பு 2-3 நாளைக்கு கூட நல்லா வச்சுருந்து சாப்பிடலாம். வெளியே வச்சுருக்கலாம். வதக்கலைன்னா நீங்கள் ஒரு நாள் மட்டும்தான் சாப்பிட முடியும். அதனால தான் நல்லெண்ணெயில் போட்டு நிறைய நல்லா வதக்குறோம் நம்ம. இதோட பச்சை வாசனை அந்த எண்ணெயிலே வதக்கி போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலா பச்சை வாசனை போகிற கேப்பில் நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டு அந்த மசாலாவோட நல்லா அந்த எண்ணெயில் நல்லா அந்த மசாலா வந்து மிக்ஸ் ஆகட்டும். நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம இங்கே பாருங்கள், இந்த அளவு கொதிச்சதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பை சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருந்தேன். அந்த புளியை ஆட் பண்ணிக்கலாம். புளி ஆட் பண்ணதுக்கப்புறம் அந்த மிக்ஸி ஜார் கழுவி ஊற்றின தண்ணி, உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ குழம்புக்கு தண்ணி ஊற்றி கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொஞ்சம் சுண்ணதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ஆயிலில் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய்களை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் அந்த கத்திரிக்காய் பாருங்கள் கொதித்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணுங்கள். இது வந்து சுட சுட சாதத்தில் வெறும் அப்பளம் மட்டும் போதும், சூப்பரான காம்போவாக இருக்கும். ரசம் தயிர்லாம் இறங்காது. இந்த ஒரு இது இங்கே பாருங்கள், அப்பளத்தை இப்படி உடச்சி கத்திரிக்காய் சாதம் அந்த குழம்பு வச்சு சாப்பிட்டோன்னா வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி. Hi friends, welcome to Tictac Samayal. இன்றைக்கி நம்ம உடச்சி ஊற்றுற முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம நார்மலாக சாப்பிட்றதோட இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை இதை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சோம்பு, பச்சை மிளகாய் 2 சும்மா இது மாதிரி 1-2 நறுக்கி போட்டிருக்கோம். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி. இது நல்லா வாசமாக இருக்கும். நல்லா இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் 2 கைப்பிடி, ஐ மீன் 20 வெங்காயம் கிட்ட நல்லா வதக்கிக்கோங்க. இந்த சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம்.
இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பூ 1 2 இடித்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
பச்சை மிளகாய்
இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். ஒரு பேனில் ஆயில் ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் பெப்பர், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம். சீரகம் ஒரு டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டாவே போதும். இதை நல்லா எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நிறையா ஆட் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 5-6 பல் பூண்டு. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள். இந்த மசாலா இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பண்ணால் தான் சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பண்ணுங்கள். முட்டை குழம்பு செம்மையாக இருக்கும். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து ஒரு சுற்று சுற்றிக்கலாம் மிக்சியில். இது மாதிரி நைஸாக அரைச்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த அந்த மசாலா எல்லாமே போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்குள்ளே அந்த தக்காளி நல்லா வதங்கிடும். அந்த பேஸ்ட்டை இப்போ வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலா நம்ம இப்படி அரைச்சி பண்ணும்போது நம்மளுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்பில் நம்ம தண்ணி ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக புளித்தண்ணி, லைட்டாக, ரொம்ப ரொம்ப கொஞ்சமாக புளித்தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு முட்டையாக உடச்சி ஊற்ற போகிறோம். இந்த மாதிரி உடச்சி ஊற்றினோடனே நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுறணும். நம்ம உடனே கிண்டணுன்னா அந்த முட்டை வந்து டக்குன்னு மிங்கிள் ஆகிடும், முட்டை இருக்கிறதே தெரியாது. உடச்சி ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட்லேயே விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே கிண்டக்கூடாது, அப்படியே விட்டுறணும். உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் 2 முட்டை, முழு முட்டையும் நான் வச்ச முட்டையும் போட்டிருக்கேன். லைட்டாக கொத்தமல்லி தழை. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இது மாதிரி எடுத்து பார்த்தோன்னா அழகாக ஒவ்வொரு முட்டை அந்த குழம்புல ஊறி அந்த மசாலாலாம் சேர்ந்து அந்த முட்டையோட டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இதை வந்து சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும், செம்மையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம மோர் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பை அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும், மினிமம் அரை மணி நேரம்னாச்சும் ஊற வைங்க. அரை மணி நேரம் ஊற வச்சுட்டதுக்கப்புறம் அந்த துவரம்பருப்பை நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். 3 பச்சை மிளகாய், காரத்துக்கு ஏற்ப நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு 5-6 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு, இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். 3 பூண்டு, தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இது போட்டு எவ்வளோக்குள்ள ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அவ்வளோக்குள்ள ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நான் வந்து மோர் வந்து, அதாவது தயிரை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அடித்து மிக்சி ஜாரில் அடித்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன்.
ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு புடி கருவேப்பிலை, காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இது காஞ்ச மிளகாய் போட்டால் தான் நல்லாயிருக்கும். நம்ம ஏற்கனவே மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது இந்த பேஸ்ட் ஊற்றும் போது நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருக்கணும். லைட்டாக ஒரு கிண்டி கிண்டி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், அந்த மாதிரி நுரை வரணும். நுரை வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அந்த பட்டர் மில்க் ஆட் பண்ணிவிட்டு, அதாவது மோரை ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் வந்து கொதிக்க விடக்கூடாது. லைட்டாக கொஞ்ச நேரம் அந்த லைட்டாக பொங்கி வரப்பே ஆஃப் பண்ணிடணும், இல்லைன்னா திரிஞ்சு போயிடும். ஸோ மோஸ்ட்லி நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பட்டர் மில்க் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பருப்பு உருண்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த உருண்டை எப்படி உடையாமல் செய்கிறதுங்கிறத ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அரை கப் கடலைப்பருப்பு, அரை கப் துவரம்பருப்பு எடுத்து அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கோங்க. 1/4 கப் தேங்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பேஸ்ட் லெவலுக்கு அரைச்சிட்டு அதை ஒரு சின்ன பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். இந்த குழம்பு வந்து கரெக்டாக 4 பேர்த்துக்கு நான் வைக்கிற குழம்பு கரெக்டாக இருக்கும். நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த அந்த பருப்பும் ஒரு டீஸ்பூன் சோம்பு, உப்பு, காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய், இதை நல்லா எவ்வளோக்குள்ளே நைஸாக தண்ணி சேர்க்காம அரைக்க முடியுமோ அவ்வளோக்குள்ளே நைஸாக கொஞ்சம் லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் பாதி லைட்டாக சாஃப்டாகவும் பாதி கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கணும். 2 பெரிய வெங்காயம், கருவேப்பில்லை, அரிசி மாவு தான் இதில் இம்பார்ட்டன்ட். அப்போ தான் அந்த உருண்டை வந்து உடையாமல் வரும். லாஸ்ட்டில் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. அரிசி மாவு கண்டிப்பாக ஆட் பண்ணால் தான் அந்த உருண்டையெல்லாம் உடையாமல் வரும். மிச்சம் இருக்க மாவை நம்ம வடை தட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் மாவு மட்டும் உருண்டைக்கு போட்டு கொஞ்சம் மாவு வடைக்கு யூஸ் பண்ணிக்குவேன். எப்போல்லாம் பருப்பு உருண்டை குழம்பு வைக்கிறோமோ அப்போல்லாம் வடை தான். ஒரு வாணலில் கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம், லைட்டாக கொஞ்சோண்டு ஃப்ளேவருக்காக சோம்பு, இதெல்லாம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம கருவேப்பிலை நிறைய ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ லைட்டாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம், இதுக்கு சின்ன வெங்காயம் டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் ஆட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். பூண்டு 5லேருந்து 10 பல் ரெண்டாக வெட்டி போட்டிருக்கேன். தக்காளி 2 மீடியம் சைஸ் இது. உப்பு தேவையான அளவு. இது நல்லா ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், 3 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணுவோம். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து கொத்தமல்லி தூளும் மிளகாத்தூளும் அரைச்ச சாம்பார் தூள் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாவோட நல்லா மிங்கிள் ஆகட்டும். மிங்கிள் ஆனதுக்கப்புறம் சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ குழக்கி நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த தண்ணி வந்து நல்லா சுண்டி அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். இந்த குழம்புல வந்து உடையாமல் வரதுக்கு வந்து ரெண்டு விஷயந்தான். ஃபஸ்ட்டு அந்த உருண்டையை வந்து ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில் தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் அந்த அரிசி மாவு மட்டும் கரெக்டாக நீங்கள் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிட்டீங்கன்னா அந்த உருண்டை உடையவே உடையாது. நம்ம ஸ்டார்டிங்கில் அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணுவோம். அப்படி இந்த தேங்காய் பேஸ்ட்லாம் உங்களுக்கு வந்து இது பண்ண விருப்பம் இல்லைன்னா, தேங்காய் சேர்க்காம நான் குழம்பு வைக்கணும் அப்படின்னா இந்த உருண்டையில் ரெண்டு உருண்டையை கரைச்சி விட்டிங்கன்னா குழம்பு கெட்டியாயிடும். நம்ம எல்லா உருண்டையும் ஆட் பண்ணியாச்சு. இந்த ஆட் பண்ணதுக்கப்புறம் உடனே இந்த உருண்டையை திருப்பி போடக்கூடாது, கொஞ்ச நேரம் வேக விடணும். அது மேலே இந்த மாதிரி குழம்பு ஊற்றுனிங்கன்னா எல்லா பக்கமும் சரிசமமாக வேக ஆரம்பிச்சிரும். ஓரளவு வெந்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக திருப்பி விடுங்க. எந்த உருண்டையுமே உடையாது, டேஸ்ட்டும் பக்காவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி நம்ம புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், கொத்தமல்லி 2 டேபிள் ஸ்பூன், அரிசி 1 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன், வெந்தயம் 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். வரமிளகாய் 5 காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. இது நல்லா இந்த அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஃபைன் பவுடராக இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். அதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், சீரகம் எல்லாம் ஒவ்வொரு டீஸ்பூன். இது வந்து 5 பேர் தாராளமாக இந்த குழம்பை சாப்பிட்லாம். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் 10லேருந்து 20, பூண்டு 10லேருந்து 15, தக்காளி 2, உப்பு தேவையான அளவு. நம்ம அரைச்சி வச்சுருந்த எல்லா பவுடரையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து 5 பேர்த்துக்கான அளவு, 5 பேர் இந்த குழம்ப சாப்பிட்லாம். அந்த நம்ம அரைச்சி வச்ச எல்லா பவுடரையும் போட்டால் தான் நம்ம குழம்பு கெட்டியாக வரும். மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், பெருங்காயம் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன். ஒரு எலும்புச்சம்பளம் சைஸ்க்கு புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்திருக்கேன். அந்த வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிக்க விடணும். மூடி போட்டு கொஞ்ச நேரத்துக்கு கொதிக்க விட்டால் சூப்பரான புளிக்குழம்பு ரெடி ஆகிடும். இதோட அளவு பார்த்திங்கன்னா கரெக்டாக 5 பேர் இந்த புளிக்குழம்பு சூப்பராக சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் பேர் கருவாட்டு குழம்பு. நெத்திலி கருவாட்டு குழம்பு தாங்க. எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதை எப்படி பண்ணுறான்னு பார்க்கலாம். கண்டிப்பாக செம்ம டேஸ்டான டிஷ். கரெக்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றி நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. கறிவடகம் இருந்தால் கறிவடகம் போட்டிருக்கேன் நான். அப்படி இல்லைன்னா 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். இது போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் 15லேருந்து 20 பல் பூண்டு இடித்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்ததுக்கப்புறம் 4-5 கருவேப்பிலை நல்லா வதங்கணும். இதில் தான் டேஸ்ட்டே இருக்குது. 2 பச்சை மிளகா கீரி போட்டுக்கலாம். 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா கிளறி விட்டு, பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் அரை தக்காளி போதும், சின்ன சைஸாக இருந்தால் 1 எடுத்துக்கோங்க. அரை மூடி தேங்காய் துண்டு துண்டாக இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு 2, பிரிஞ்சால் ஒரு 4 சேர்த்துக்கோங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கருவாட்டு குழம்போடு சேர்த்து சாப்பிடும்போது. ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும், அது வரைக்கும் அது வெந்துட்டுருக்கட்டும். அதே மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு. இது கண்டிப்பாக இது எல்லாமே போடணும், போட்டால் தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். 2 பச்சை மிளகாய், 20 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அது நல்லா மிளகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் தான் வெங்காயம்லாம் போடணும். வெங்காயம் மிளகா போட்டதுக்கப்புறம் 5லேருந்து 8 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்குங்க. இது நல்லா ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் பெரிய டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது இந்த தூள் ஆட் பண்ணும்போது ஃப்ளேம் வந்து சிம்மில் இருக்கணும். ஒரு கிளறு கிளறி விட்டு டக்குன்னு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கொதிக்க வச்சுருந்த அந்த காய்கறியோடு இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சு அந்த புளி தண்ணி எடுத்துக்கலாம். புளியை நல்லா ஊற்றிடணும். இந்த டிஷ்க்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு வேணால் உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். இந்த கருவாடை லைட்டாக வானலில் வறுத்து தண்ணியில் ஊற வைக்கணும் 15 மினிட்ஸ் கிட்ட. மொச்சக்கொட்டையை நல்லா வறுத்து வாசம் வந்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு ஒரு 2 விசில் வச்சு அதையும் நல்லா வேக வச்சுக்கலாம். கருவாட்டு குழம்புனா அந்த மொச்சக்கொட்டை காம்பினேஷன் செம்மையாக இருக்கும். நம்ம மொச்சக்கொட்டையை அந்த குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். கருவாடையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதி வரட்டும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம். ஏற்கனவே வேக வச்சதுனால அதிக நேரம் வேக வைக்க தேவையில்லை. 10 to 15 நிமிஷம் வேக வச்சா போதும். சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி. கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.